வணக்கமில்லை. கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டியை சேர்ந்தவர்தான் நந்த கணேஷ், வயது இருபத்தெட்டு. இவர் கொரிய நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. மணப்பெண் வேண்டி பல்வேறு திருமண தகவல் மையங்களில் பணம் கட்டி பதிவு செய்து வைத்திருக்கிறார். இவர் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் அதிக நேரம் செலவிடுவதை பழக்கம் கொண்டவர். அந்த வகையில்தான் ஃபேஸ்புக் மூலமாக இளம்பெண் ஒருவர் அவருக்கு நண்பராகியும் உள்ளார். ஃபேஸ்புக் மூலம் இருவரும் பழகி வந்த நிலையில் இருவருமே நேரில் பார்க்காமலேயே காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த பதிமூணாம் தேதி அந்த இளம்பெண் திடீரென நந்த கணேசை தேடி கருமத்தம்பட்டிக்கு வந்திருக்கிறார். கருமத்தப்பட்டி நாள் ரோடிலிருந்து தனது காதலனுக்கு போன் செய்த அந்த இளம்பெண், தங்கள் மீது உள்ள காதலால் நான் வீட்டை விட்டே ஓடி வந்து விட்டேன், என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு நந்த கணேசிடம் கூறியிருக்கிறார். இதனை நம்பிய நந்த கணேசும் இளம்பெண்ணை தனது வீட்டிற்கு அழைத்து சென்று அவரை தனது பெற்றோருக்கும் அறிமுகம் செய்து வைத்ததுடன் இந்த இளம்பெண்ணை திருமணம் செய்து செய்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். பெற்றோரும் தனது மகனுக்கு அழகான இளம்பெண் கிடைத்துள்ளதாக மகிழ்ச்சியடைந்து மறுநாளே தங்களது குல வழக்கப்படி கோவிலில் வைத்து உறவினர்களின் முன்னிலையில் திருமணமும் செய்து வைத்துள்ளனர். திருமணமாகி நான்கு நாட்கள் ஆன நிலையில் உடுமலை டவுன் காவல் நிலைய போலீசார் உடுமலையில் இளம்பெண் மாயமானது தொடர்பான புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். மேலும் அந்த இளம்பெண் ஏற்கனவே திருமணமாகி இரண்டு வயதில் குழந்தை இருப்பதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த இளம்பெண் கருமத்தப்பட்டியில் உள்ளதாக செல்போன் சிக்னல் மூலமாக தெரியவந்ததை அடுத்து உடுமலை டவுன் போலீசார் கருமத்தம்பட்டி காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். உடுமலை போலீசார் கொண்டு வந்த பெண் புகைப்படத்தை கருமத்தம்பட்டி போலீசார் வாங்கி பார்த்தபோது கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு புதுப்பெண் அலங்காரத்தில் தாலி கட்டிக்கொண்டு கருமத்தப்பட்டி காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த அந்த இளம்பெண் தான் என உறுதி செய்து கொண்ட போலீசார் நந்தகணேஷ் வீட்டுக்கு சென்று அந்த இளம்பெண்ணிடம் நைசாக பேசி காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் அந்த இளம்பெண்ணை உடுமலை டவுன் போலீசாரிடம் ஒப்படைத்து அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். ஃபேஸ்புக் காதலால் திருமணம் செய்து கொண்ட நந்தகணேஷ் ஏமாற்றம் அடைந்து தனது பெற்றோருடன் வீட்டிற்கு சென்றார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.